Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டுட்டு இருந்த வீடியோ தாங்க எப்போவுமே நான் போடுவேன். ஸோ நானாக ஒரு வீடியோ க்ரியேட் பண்ண மாட்டேன். நீங்கள் கேட்குற வீடியோ தான் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். முந்தா நேற்று சண்டே அதுவுமா பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு போயிட்டு ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு வந்துட்டு லைவ் போட்டிருந்தா. ஸோ அதில் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க அந்த வீடியோவில், பாப்பா லைவ்ல இருக்கும் போதும் சரி, அதுக்கப்புறம் எனக்கு மெசேஜ் இன்ஸ்டாவில் இந்த மாதிரி ஏகப்பட்ட மெசேஜ், அதுக்கு முன்னாலே சில பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதில் ரொம்ப எனக்கு சில கொஷின்ஸ் பிடிக்கும்ல, அந்த மாதிரி பிடிச்ச கொஷின்ஸ்க்கு மட்டும் நான் ஆன்சர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். உங்கள் கமெண்ட்டையும் பக்கத்தில் நான் வைக்கிறேன், நீங்கள் அதை பாருங்கள், சரிங்களா? அதுக்கு முன்னால் நம்ம பேஜ் யாராவது புதுசாக ஃபாலோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நிறைய ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்ருக்கோம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன்லேருந்தே நம்மக்கிட்ட டாப்ஸ் எல்லாமே ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பொட்டிக் ஸ்டார்ட் பண்ணி ஒன் இயர் ஆகுது. ரொம்ப ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்குது கடவுள் புண்ணியத்தில். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு எல்லாமே உங்களை thank பண்ணணும். அதே மாதிரி நமக்கு இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று லட்சம் பேர் வந்துட்டாங்க ஃபாலோவர்ஸு. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தஞ்சு பேர் வந்திருக்காங்க சப்ஸ்கிரைபர். ஸோ அதுக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். எங்களுக்கு அவ்வளோ பேருக்கு பிடிச்சி எங்களை அவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. So thank you so much நிஜமாலுமே. என்ன மெசேஜ் என்ன கமெண்ட் படிச்சிடலாங்களா? நமக்கு வந்து இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டை வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்து, நான் அந்த கம்ம மெசேஜ் எல்லாத்தையுமே பக்கத்தில் வைக்கிறேன். இந்து அப்படின்னு ஒரு சிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஹாய் அக்கா, இது வரைக்கும் உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணது இல்லை, ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன். யாருக்குமே மெசேஜ் பண்ண மாட்டேன், சும்மா வீடியோ பார்க்க மட்டும் யூஸ் பண்ணுறேன். உங்கள் வீடியோ உங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்ப்பேன். அவ்வளோ ஹாப்பி உங்களை பார்க்க. நீங்களும் ஃபேமிலியை ரன் பண்ணுறது இருக்கட்டும், நீங்களும் ஃபேமிலியை ரன் பண்ணுறதா இருக்கட்டும், உங்கள் பாப்பா அதை புரிஞ்சுக்கிட்டதா இருக்கட்டும், உங்கள் ஹஸ்பண்ட், உங்கள் லைஃப் ஸ்டோரி எல்லாமே ரொம்ப பிடிக்கும் அக்கா. கண்டிப்பாக நீங்கள் குழந்தைய வளர்க்க பல விஷயங்கள் சொல்லுங்கள், எல்லா அம்மாக்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Love you so much sister. N husband என் பசங்களுக்கும் உங்களை ரொம்ப பிடிக்கும் sister. Thank you so much first. ஏன்னா ஒரு ஃபேமிலியாக உட்காந்து நம்ம வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய ஹாப்பினஸ் தான். ஏன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நார்மலாக ஒரு வீடியோ பார்த்துட்டு இருப்போம், டக்குன்னு ஏதோ ஒரு வீடியோ வந்துச்சுன்னா ஏச்சி தள்ளி இதை உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு எல்லார் வீட்லையும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இல்லைன்னு மட்டும் சொல்ல முடியாது, கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்மளோட வீடியோ பார்க்கும்போது குழந்தைங்களும் பார்க்குறாங்க பெரியவங்களும் பார்க்குறாங்கன்னு சொல்லும் போது அதை விட ஒரு பெரிய ஹாப்பினஸ் எதுவுமே இல்லை. ஃபர்ஸ்ட் இந்து ரொம்ப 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 thank you so much Hindu, Indumathi thank you so much டா. ஃபஸ்ட்டு எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி மெசேஜ் பண்ணதாக இருக்கட்டும், எங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்குறதா இருக்கட்டும், மிகப்பெரிய நன்றி. கண்டிப்பாக நான் யூஸ்ஃபுல்லான விஷயம் அப்படின்னு சொன்னால் குழந்தைங்கள வளர்க்குறதுக்கு அப்படின்னா ரொம்ப குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதுதான் நான் ஃபஸ்ட்டு விஷயம் சொல்லுவேன். ஏன்னா குழந்தைங்க கூட நம்ம எவ்வளோ எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ குழந்தைங்க நம்மளோட அட்டாச்மெண்ட்லேயும் நம்மளோட பாண்டிங்லேயுமே தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்கள கொஞ்சம் நம்ம விட்டுட்டாலும், நம்மளோட வேலை நம்மளோட ஒர்க்கு அப்படின்னு நம்ம விட்டுட்டாலோ குழந்தைங்க வந்து அப்படியே நம் கைமீறி போவாங்க தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து நம்ம அன்பு பாசம் கொடுக்கல அப்படின்னா அடுத்த இடத்துல அன்ப தேடுவாங்க குழந்தைங்க. அது வந்து நம்மளா இருந்தாலுமே அப்படிதான். சரி, நமக்கே ஒரு அன்பு பாசம் கிடைக்கல அப்படின்போது நமக்கு எங்க கிடைக்குங்கிறதா நம்மளே ஏங்குவோம். இவ்வளோ பெருசா வளர்ந்துட்டோம், நமக்கே மூளை வந்து அப்படிதான் இருக்கு. ஸோ அதில் குழந்தைங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அது அப்படிதான். ஸோ குழந்தைங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அப்படி இருந்தாலே குழந்தைங்க வந்து நம்மக்கிட்ட எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாங்க. டெய்லி டெய்லியும் ஸ்கூல் விட்டு வந்தோன்னே குழந்தைங்க கிட்ட வந்து எல்லாத்தையுமே கேளுங்க. என்ன நடந்தது, என்ன ஆச்சு, எப்படி போச்சு, என்னம்மா இன்னைக்கெல்லாம் ஸ்கூலில் பண்ணாங்க, மிஸ் என்ன பண்ணாங்க, ஃப்ரெண்ட்ஸ் என்ன பேசுனாங்க, உனக்கு எப்படி போச்சு, நல்லா சாப்பிட்டியா, இன்னைக்கு எப்படி இருந்தது, இதெல்லாம் கேளுங்க. கேட்க தான் குழந்தைங்க எல்லா விஷயத்தையும் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க. இப்போ பாப்பாலாம் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் முடிச்சுட்டு வந்துட்டான்னா டூ ஹவர்ஸ் காதில் ரத்தம் வர வரைக்கும் உட்காந்து பேசுவாள். டூ ஹவர்ஸு ஃபுல்லாக காலையில் உள்ளே எட்டு மணிக்கு உள்ளே போகிறான்னா எட்டு மணிலேருந்து சாயங்காலம் அஞ்சே முக்காலுக்கு வெளியே வருவாள். மதியானம் லஞ்ச் பீரியடில் லஞ்சில் வந்து நான் சாப்பாடு கொடுத்துட்டு வருவேன். அந்த டைமுக்குள்ளே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து ரெண்டு மணி நேரம் உட்காந்து சொன்னால் மட்டும்தான் அவளுக்கு திருப்தி. இப்போது ரெஸ்ட் ரூம் போன கேப்பில் என்ன நடந்ததுங்கிறத கூட சொல்லுவாள். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். குழந்தைங்கிட்ட அன்பாக பேசுங்க. அப்படி இருந்தாலே வந்து சூப்பராக போகும். ஸோ என்னோட இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னீங்க டிப்ஸுன்னா எனக்கு இதுதாங்க ஒரு பெரிய டிப்ஸு. ஸோ அதை நான் சின்ன வயசுலேருந்தே பாப்பாவை கூடவே வச்சு வளர்த்ததுனால எல்லாத்தையுமே நான் ஷேர் பண்ணுவேன். எதையுமே நான் மறைச்சது கிடையாது. எல்லாமே பாப்பா கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ அந்த ஒரு விஷயம். அடுத்தது இன்னொருத்தவங்க வந்து லக்ஷ்மி குரு அப்படிங்கிறவங்க எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஹாய் சிஸ்டர், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருக்கும் பெரிய உதாரணமாக இருக்கீங்க. ரொம்ப நல்லா பாப்பாவை வளர்த்துருக்கீங்க. மரியாதை, அன்பு, பாசம், அக்கறை, ஒர்க்கு எல்லாமே சூப்பர் சிஸ் சிஸ் கண்டிப்பாக இதை பற்றி வீடியோ போடுங்க, எங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சிஸ். நீங்களுக்கு நீங்களும் ரெண் சாரி நாங்களும் ரெண்டு பசங்களை வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு வீடியோக்கு ஒரு வீடியோக்கு யாரையும் தப்பாக பேசாமல் உங்கள் ஒர்க்கை கரெக்டாக இருக்கீங்க. அதனால தான் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு. சேம் உங்கள் பாப்பா உங்கள் நல்ல மனசுக்கு நல்ல ஹஸ்பண்ட் கிடைச்சிருக்காரு. அண்ணாவை அண்ணா அவரை பார்த்தா என் தம்பி ஃபேஸ் அப்படியே இருக்குது. நல்லா இருக்கணும் சிஸ் நீங்கள். Thank you so much sister. First இந்த மெசேஜை படிக்கிறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இல்லையா? ரொம்ப ரொம்ப thanks. குணத்துக்கு உங்கள் நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு மிகப்பெரிய thank பண்ணிக்கிறேன். அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன். இந்த மேரேஜ்ன்ற போது நான் அந்த டாபிக் சொல்கிறேன். நான் நீங்கள் நீயா நானால வந்து நீங்கள் மேரேஜ் வேணான்னு சொல்லியிருந்தீங்க, அப்புறம் எப்படி நீங்கள் மேரேஜ் பண்ணீங்க, அப்போ அது பொய் சொன்னீங்களா, அப்போ எதுக்கு பொய் சொன்னீங்கன்னு கேட்குறீங்க. மேரேஜ் பண்ண விருப்பம் இல்லைன்னு தான் நான் சொன்னேன். நான் பண்ணவே மாட்டேன், லைஃப் லாங் இதோட நான் மேரேஜே பண்ண மாட்டேன்னு நான் எங்கேயுமே நான் சொல்றது கிடையாது. எனக்கு மேரேஜில் விருப்பம் கிடையாதுன்னு சொன்னேன். இந்த மேரேஜ் என் பொண்ணோட ஆசைக்காகவும் என் பொண்ணோட பாதுகாப்புக்காகவும் என்னோட ஃபேமிலிக்காகவும் தான் நான் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? பட் எனக்கு அது ரொம்ப நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கு. அதாவது நான் வந்து இல்லை ரொம்ப வசதியாக இருக்கணும், நல்ல காசு பணம் இருக்கணும், நல்ல ஒர்க் பிளேஸில் இருக்கணும், ரொம்ப ராயலாக இருக்கணும், நல்ல ரிச் ஃபேமிலியாக இருக்கணும் அப்படிலாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பாக நான் ஒன்று வேறு ஏதாவது மேரேஜ் பண்ணியிருப்பேன். இல்லைன்னா நான் ஏமாந்து தான் போயிருக்கணும். பட் நான் அதெல்லாம் பண்ண கிடையாதுங்க. எனக்கான ஒரு நல்ல ஒரு மனுஷன், ஸோ என்னை நல்லா பார்த்துக்கிறதுக்கு ஒரு மனுஷன், காசு பணம் வசதி ராயல் ரிச் இதெல்லாம் வந்து நம்மளாக க்ரியேட் பண்ணிக்கிறதுல மட்டும்தான் இருக்குது. ஸோ நான் இப்போ ஒரு ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னால் நான் எப்படி இருந்தேன், இன்றைக்கி எப்படி இருக்கேன். என் பொண்ணு நடிக்க போவான்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணமா? கிடையாது. ஸோ எல்லாமே ஒரு ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா நம்மளோட கஷ்டமும் நம்மளோட மனசும் எண்ணம் போல் வாழ்க்கை அதுதான் நடந்திருக்கு. ஸோ அதனால எல்லாமே நல்ல விஷயம் நடக்கும். அது எனக்கு சொல்லியிருக்கீங்க மெசேஜில், அதையும் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கேன். பட் நான் போட்டுட்டேன் ஆல்ரெடி. பட் இருந்தாலும் நான் மறுபடியும் சொல்கிறேன். சில பேர் சொல்லியிருக்கீங்க, அண்ணாவை பார்த்தா ரொம்ப ராயலாக இருக்காங்க, பயங்கர பணக்காரங்களாக இருக்காங்க பார்க்குறதுக்கு, ஆனால் அண்ணா வீடு வந்து குடிசை வீடாக இருக்குது. ஸோ எப்படி சிஸ்டர் நீங்கள் மேரேஜ் பண்ணீங்க அப்படிங்கிற கொஷின்ஸ்லாம் கூட கேட்டிருந்தீங்க. இப்போ இவ இந்த சிஸ்டர் இந்து லக்ஷ்மி குரு சொன்ன கேள்விக்கும் இதுக்கும் ரொம்ப கனெக்ட் ஆகுது. எண்ணம் போல் வாழ்க்கை. ஸோ என் மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. பணம் காசுக்காக நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கவே கிடையாது. அவர் நல்ல மனுஷன், அன்பான மனுஷன், என்னையும் என் பொண்ணையும் பார்த்துக்கிறாரு. நல்ல ஒரு ஃபேமிலி. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ரூபா கூட நான் வாங்கினதே கிடையாது. ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருந்த காலத்தில் கூட நான் ஒரு ரூபா கூட வாங்கினது கிடையாது. ஆனால் அவர் என்னை மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொன்ன டைமில் கூட நான் ஒரு ரூபா கூட வாங்கினதில்லை. எவ்வளோ கஷ்டம் நஷ்டமாக இருந்தாலும் நான் மட்டும் தான் ஹேண்டில் பண்ணுவேன். எங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் எடுத்து டிரான்சாக்ஷன் செக் பண்ணாலே தெரிஞ்சிரும். நான் ஒரு ரூபா கூட நாங்கள் வாங்கினது கிடையாது. எங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் எல்லாமே நான் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு எல்லாமே என்னோட இஎம்ஐயில் போட்டு நான் வாங்கி சம்பாதிச்சு எல்லாத்தையும் வாங்கி வச்சது. என் ஹஸ்பண்ட் இப்போ என்னை பார்த்துக்கிறாங்க. ஆஃப்டர் மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, ஒய்ஃபு குழந்தைன்றது. அதனால் அவர் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு. ஸோ அதுக்கு அவர் பார்த்துக்கணும். அதனால் நான் வந்து இது வேணாம் அது வேணாம்னு சொல்ல மாட்டேன். இப்போ அவர் என்ன பண்ணாலும் நான் அக்செப்ட் பண்ணிப்பேன். அப்படி இருந்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல லைஃப் அமையும். நம்ம வந்து அடுத்தவங்களோட காசுக்கு வந்து ஓகே வரவன் வசதியானவன் நம்ம வளைச்சி போட்டுறலாம், நம்ம இப்படி பண்ணலான்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நமக்கு நீடிக்காது. கடவுள் வந்து மேலே இருந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஓ உன் எண்ணம் இதுதானா, அது எப்படி முறிக்கணுமோ அப்படி முறிக்கிறேன் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வேணாம் தான் நினைப்பேன். அதனால இந்த சிஸ்டர் கேட்ட கேள்விக்கும் பதில் சொல்கிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை சிஸ்டர், கண்டிப்பாக லக்ஷ்மி குரு சிஸ்டர். அதனால தான் எனக்கு இந்த லைஃப் நல்லபடியாக அமைஞ்சிருக்கு. வெளி உலகத்தை சொல்லிக்கலாம், சின்ன வீடு, ஒரு சாதாரணமான ஒரு வாழ்க்கை, இது போதுங்க, காசு பணம் வேணாங்க, என்னை அன்பாக பார்த்துக்க என் புருஷன் இருந்தால் போதுங்க வெளியே சொல்லிக்கலாம். பட் உள்ளுக்குள்ளே நான் என்ன பண்ணுறேங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். என்ன எண்ணத்தில் இருக்கேங்கிறதும் கடவுளுக்கு தான் தெரியும். ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய லைஃப்பை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என் ஹஸ்பண்டோட வீடு கூட நான் ஏன் போட்டேன்னு தெரியுங்களா? போடணுங்கிறதுக்காகலாம் போடலை. எங்கள் மாமியாருக்கு நான் தலைவாரி விட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதுக்காக நான் போட்டேன். அதே மாதிரி ஷோவில் நான் சொன்னது உண்மை தான். எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னேன், பண்ணவே மாட்டேன்னு சொல்லலை. ஆனால் பண்ணிக்கிறது என் பொண்ணுக்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் பண்ணிக்கிட்டேன், ஒரு பாதுகாப்புக்காக பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் பொண்ணுக்காக பொண்ணுக்காகன்னு பொய் சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது என்னோட முட்டாள்தனம் இல்லைங்க. ஸோ எல்லா பொண்ணுங்களுக்கும் ஒரு துணை கண்டிப்பாக வேணுங்க ஒரு பொண்ணுக்கு. ஏன்னா வந்து பொண்ணுக்கு துணையே இல்லாமல் இருக்க முடியாது. ஒரு லைஃப்பில் அடிபட்டுட்டோம்னா ஒரு பயம் இருக்கும் பொண்ணுங்களுக்கு. அடுத்த லைஃப்ன்னும் போது கொஞ்சம் பயம் இருக்கும், ஓகேங்களா? பட் அது நல்ல லைஃபாக அமைஞ்சிச்சுன்னா சந்தோஷம். அந்த நல்ல லைஃப் அமைக்கிறது நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. நம்ம கையை தாண்டி எதுவுமே கிடையாது. எனக்கு எண்ணம் எப்படி இருக்கோ, என் நினப்பு எப்படி இருக்கோ, அதை வச்சு தான் நமக்கு லைஃப் அமையும். நம்ம ரெண்டாவது லைஃப் வந்து ஓகே, இத்தனை வருஷம் நான் கஷ்டப்பட்டுட்டேன், புடிச்சது புடிச்சோம், புளிய கொம்பா புடிச்சிட்டு நான் உட்காந்துரணும், இதோட அவ்வளோதான்ப்பா என் லைஃப் நான் செட்டில் பண்ணிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல பழகுனேன்னா, கண்டிப்பா கடவுள் வந்து ஏதாவது ஒரு வகையில கண்ண காமிச்சு குடுத்துருவாங்க. அது நமக்கு நிரந்தரம் கிடையாது. கஷ்டப்பட்டாலும் பரவால்ல, என்னோட இத நான் பண்ணணும். நம்ம ஒரு பாட்டு வருமே, ஆடாத ஆட்டம் என்ன, அந்த மாதிரி ஓவரா ஆடவும் கூடாது. வாழ்க்கையில எல்லாமே நமக்கு ஒரு இதுதான் போகணுங்க. அந்த ஒரு விஷயம் தான். நான் யார பத்தியும் நம்மளோட பேஜ்ல போடவும் மாட்டேன். நம்ம யார பத்தியும் பேசவும் மாட்டேன். ஆ தெரியாதவங்க, பார்க்காதவங்க, புரிஞ்சுக்காதவங்க, நம்ம போடுற சில விஷயங்கள் அவங்களுக்கு கனெக்ட் ஆகுமோ என்னமோ தெரியல. ஓ! என்னதான் சொல்றா? என்னதான் பண்றா? அப்படின்னு நினைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது. அது அவங்களோட முட்டாள்தனம். அது எப்படி நம்ம பொறுப்பாக முடியும்? நமக்கு வந்து ஒரு விஷயம் நீங்க என்ன கேட்குறீங்க. கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றேன். அது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. இப்ப கேட்கறதுக்கு நான் பதில் சொல்றது இப்ப நேர்ல இருந்தீங்கன்னா, நேர்ல நான் பதில் சொல்வேன். ஸோ நீங்க ஏதோ ஒரு ஊர்ல இருக்கீங்க. எனக்காக கமெண்ட் பண்றீங்க, மெசேஜ் பண்றீங்க. நான் ரீப்ளே குடுக்குறேன். அவ்வளோதான். இத வந்து இன்னொருத்தவங்களோட பர்சனல் லைஃப்குள்ள கனெக்ட் பண்ணிக்கிட்டு, என்னதான் சொல்லியிருக்கா? அது அப்படி சொல்றதுக்கு பக்கத்துல யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. தூண்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஐயோ! உன்ன தான் சொல்றா போல அப்படின்ட்டு. திருத்த முடியாது. இவைங்களெல்லாம் திருத்துறது நம்ம வேல கிடையாது. அது என் எண்ணம் எண்ணம் புத்தி கொஞ்சம் வந்து நல்ல புத்தி இருந்தா நல்ல வகையில யோசிக்கலாம். அது இல்லன்னா அப்படிதான் பண்ணுவாங்க. பட் நீங்க கேட்குற கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன் சிஸ்டர். ஸோ இத யாரும் வந்து தப்பாவும், பர்சனலாவும் எதுவும் எடுத்துக்க தேவை கிடையாது. அப்புறம் வந்து உங்க பசங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்க. Thank you so much sister. Ah N husband உங்க தம்பி மாதிரி இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க. மிகப்பெரிய நன்றி. ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு அக்காங்க இருக்காங்க. பட் உங்களுக்கு ஒரு தம்பி அப்படின்னும்போது இன்னும் ரொம்ப ஹேப்பியா இருக்கு சிஸ்டர். அப்புறம் இன்னொருத்தவங்க ஒருத்தவங்க கஸ்டமர் ஒருத்தவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அவர் நம்ம ரெகுலர் கஸ்டமர் தான். அவங்க ஆக்சுவலி என்கிட்ட ஆர்டர் பண்றதே பார்த்தீங்கன்னா, என் ஹஸ்பண்ட்காக தான் பண்றாங்களாம். அவங்க தம்பியோட ஃபோட்டோ கூட அனுப்பிச்சிருக்காங்க. டிக்டோ அவர் தம்பி இறந்துட்டாங்க. அப்படியே என் தம்பி ஃபேஸ் கட் இருக்கு. அவர பார்க்கும்போது நான் அவருக்காகவே நான் ஆர்டர் பண்றேன். அவருக்காகவே நான் பேசுறேன் அப்படின்ற மாரி சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப thank you so much sister. நான் உங்களோட பிரதரோட ஃபோட்டோ போடலாமான்னு தெரியல. அதனால நான் ஃபோட்டோ போடல. Thank you so much sister. Wish பண்ணியிருக்காங்க எனக்கு. என்ன மெசேஜ்னா வந்து, அப்பா ரொம்ப பெரிய மெசேஜா பண்ணியிருக்காங்கப்பா இவங்க. சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? உங்க பாப்பாவ படிக்கிறாங்க. உங்களோட ஹெல்ப் பண்றாங்க. நல்லா ஷூட்டிங் போறாங்க. உங்கள மதிக்கிறாங்க. ஒழுக்கம், குணம் குணம் எல்லாம் நிறைய இருக்குது. இது எல்லாமே அம்மாவுடைய வளர்ப்பு வளர்ப்பு தான் சிஸ்டர் இருக்கு. பாப்பா கூட நீங்க எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? ஆ ஏன் ஏன் சொல்லுங்க. வள எப்படி எப்படி பண்ணுவீங்க? ஏன்னு சொல்லுங்க. வளர்ப்பீங்க. கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க ஒருத்தவங்க. ஆம் கண்டிப்பா சிஸ்டர். நான் நெறைய டைம் ஸ்பெண்ட் பண்றது பாப்பா கூட மட்டும் தான் நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவங்க கேட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க பாப்பா வந்து சில டைம்ல வந்து சொல்ற பேச்சு கேட்க மாட்டாளாமா. ஃபோன் நோண்டிட்டே இருப்பாளாம். நெறைய ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிக்கிட்டே இருப்பாளாம். ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டுன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாளாம். ஸோ அதனால அவங்க சொல்றாங்க, சிஸ்டர் இதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல. குழந்தைங்க கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா, குழந்தை அம்மாவே நம்ம கூட இவ்ளோ டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க. நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாமே அப்படின்னு தான் குழந்தைங்களுக்கு தோணும். நீங்க அந்த இடத்துல டைம் ஸ்பெண்ட் பண்ணல, நீங்க குழந்தைங்களுக்கு முக்கியத்துவம் குடுக்கல அப்படின்னா, குழந்தைங்களுக்கு வெளிய ஒரு முக்கியத்துவம் தேட ஆரம்பிச்சுருவாங்க. அதனால நீங்க வந்து குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் இன்னைக்கு ஃபுல்லா ஸ்கூல்ல என்ன நடந்தது?
எப்படிலாம் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே குழந்தைங்கிட்ட கேளுங்க. அப்பதான் குழந்தைங்க மனசை விட்டு பேசும்போது தான் நிறைய விஷயங்கள் குழந்தைகிட்ட இருந்து வரும். ஸோ அதனால அது மாதிரி பண்ணுங்க. குழந்தைங்க ஃபோன் எடுத்து ஒருத்தவங்க கிட்ட பேசுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து குழந்தை கூட எந்த அளவுக்கு நம்ம அட்டாச்மெண்ட்டாக இருக்கோமோ அப்பதான் குழந்தைங்களுக்கு வந்து இன்னொருத்தவங்க கிட்ட பேசணுன்னே தோணாது. அதனால வந்து அந்த ஒரு விஷயம் நீங்க பண்ணுங்க, சரியா? ரொம்ப பெருசா இருக்கு மெசேஜ். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிஸ்டர் உங்கள் பாப்பாவை ரொம்ப நல்லா, அதாவது சேம் கொஷின் தான் எல்லாருமே சொல்கிறது தான், பாப்பாவை ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க, நல்லா படிக்கிறாங்க, நிறையா அவளோட மார்க்லாம் நீங்கள் போடுறீங்க, பாப்பாவோட மார்க்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, ரொம்ப குணமாக இருக்காங்க, பாசமாக இருக்காங்க, அப்பாவை ஈஸியாக அப்பான்னு ஏற்றுக்கிற அளவுக்கு மனப்பக்குவம் குழந்தைக்கு இருக்குது. இந்த வளர்ப்பை பற்றிலாம் சொல்லுங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை முறத்தில் அடிக்கும், ஒரு பீரோ லாக்கர் ஃபுல்லாக அவளோட கண்ட்ரோலில் தான் வச்சுப்பா. ஏன்னா அவ்வளோ லவ் லெட்டர், பசங்க கொடுத்த லவ் லெட்டரை வாங்கி வச்சுருப்பா. நல்லாவே படிக்க மாட்டா. அதோட லைஃப்பை அவங்க அம்மாவே கெடுத்துட்டா. ஒரு பதினாலு வயசில் நாலு பேரை லவ் பண்ணியிருக்கா. ஒரு லவ் பண்ணுற பையனை எவனோ ஒரு பையனோட பக்கத்தில் இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டில் கிஸ் பண்ணிட்டு இருந்திருக்கா. இதை பார்த்தவங்க சம்மந்தப்பட்டவங்களுக்கு கால் பண்ணி வர வச்சு பேசியிருக்காங்க. அதை தாண்டி ஸ்கூலில் ஒரு பையனை லவ் பண்ணி அவங்க அம்மாவை வீட்டில் வந்து பொண்ணு பார்க்க சொல்லியிருக்கா. இது ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு. பதினாலு வயசில் என்ன பொண்ணு பார்க்குறது எனக்கு புரியல. பார்க்க சொல்லியிருக்கா. இவ்வளோ பிரச்சனையாச்சு. பக்கத்து வீட்டில் அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு இருந்த பையனை லவ் பண்ணிட்டு, அதாவது ஸ்கூலில் வேறு லவ் போல், இது பக்கத்து வீட்டு லவ் போல், சூப்பர் மார்க்கெட் லவ் வேலை போல் இருக்கப்ப பக்கத்து வீட்டில் அண்ணா அண்ணான்னு சொல்லி அவனை லவ் பண்ணிட்டு அவனையே வந்து அவங்க அம்மா வெளியே போன உடனே அவங்க அம்மா வீடை பூட்டிட்டு போயிட்டாங்க. ஆனால் வீட்டு சாவியை கொடுத்து வீட்டுக்குள்ளே வந்து அந்த பையனை உட்கார வச்சு அந்த பொண்ணு பெட்ரூமில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தா. இதை வீட்டுக்கு வந்த இன்னொரு தம்பி பார்த்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி பிரச்சனையாச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ பெரிய மெசேஜ் பார்த்தீங்களா சிஸ்டர்? சிஸ்டர் இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, என் பொண்ணு ஃபோன் நோண்டுறா, அவளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கா, ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேசுகிறா அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை சிஸ்டர். ஏன்னா வந்து குழந்தைங்க அப்படின்னாலே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது தப்பு கிடையாது. பட் அந்த குழந்தைங்க வந்து கொஞ்சம் அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், அவ்வளோதான். இப்போ குழந்தைங்க இப்படி இருக்காங்க அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் ஒரே விஷயந்தான், இப்படி இந்த பொண்ணெல்லாம் பதினாலு வயசில் ஒரு பொண்ணு இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்குன்னா இது குழந்தைன்னு சொல்கிறதா என்னென்னு சொல்கிறதுனே தெரியல சீரியஸாகவே. அதுவும் இவங்களே சொல்லியிருக்காங்க, அவங்க அம்மா அதுவும் தெரிஞ்சவங்க போல இருக்குது, இந்த பொண்ணுக்கு தெரிஞ்சவங்க போல, அவங்க அம்மாவே அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டான்னு போட்டிருக்காங்க. சி யோசிச்சு பாருங்க, இப்படியும் இருக்காங்க. அப்போது ஒரு பொண்ணு வந்து பதினாலு வயசுல ஒரு நாலு பேரை லவ் பண்ணிட்டு ஒருத்தன் நடு வீட்டில் உட்கார வச்சு பெட்ரூம்குள்ளே பேசுது பண்ணுது அப்படின்னா அந்த பொண்ணோட வளர்ப்பு எப்படி இருக்கும்? ரெண்டாவது அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க, அவங்க அம்மா என்ன பண்ணதை இந்த பொண்ணு பார்த்துருக்காது.
அப்ப அந்த பொண்ணு ஆனா அவங்க அம்மா பண்றதெல்லாம் பார்த்து பார்த்து இந்த பொண்ணு வளர்றதுனால, இந்த பொண்ணோட மென்டாலிட்டி வேற மாதிரி இருக்கு. அவ்வளோதான். இல்லன்னா ஒரு பதினாலு வயசுல படிப்பு, ஃப்ரெண்ட்ஸு, வீடு இத சுத்தி தான் இருக்கும் பசங்களுக்கு. ஆனா அந்த பொண்ணுக்கு அத தாண்டி எண்ணங்கள் வேற பக்கம் போகுது அப்படின்னா, அது பதினாலு வயசுல ஒரு பப்ளிக் பிளேஸ்ல ஒரு பையனோட கிஸ் பண்றதெல்லாம் இது எப்படி இருக்கும்னு எனக்கு சீரியஸாவே எனக்கு புரியல. எனக்கு ரொம்ப இப்படியும் இருக்காங்க. அதனால உங்க பிள்ளைங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறாங்க, பேசுறாங்க, அன்பா பேசுறாங்க, பக்கத்துல ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறாங்க, வெளிய போறாங்கன்னா நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. இது இதுக்கு மேல பிள்ளைங்க தப்பு பண்ணக்கூடாது அப்படின்னா, நம்ம குழந்தைங்கிட்ட வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம ஒரு பாண்டிங் கிரியேட் பண்ணணுமோ அதில தான் இருக்கு. அன்பா பேசுங்க, தினமும் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, நிறைய பேசுங்க மனச விட்டு. அப்பதான் குழந்தைங்க இந்த விஷயம் தப்பு பண்ணணுன்ற எண்ணம் குழந்தைங்களுக்கு தோணாது. ஏன்னா நம்ம கூட அம்மா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி தெரியல, எனக்கு இந்த பொண்ணை பத்தி என்ன சொல்றேன்னு தெரியல. இந்த பொண்ணு லிஸ்ட்ல வைக்கிறதே முடியலங்க. இந்த பொண்ணு லிஸ்ட்லேயே கிடையாது உண்மையை சொல்ல போனா. அவங்க அம்மாவும் கிடையாது, அந்த பொண்ணும் கிடையாது. ஏன்னா இது கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்களா இல்லையான்னு தெரியல. ஏன் அந்த பொண்ணோட ஹஸ்பண்ட்லாம் எதுவும் கேட்க மாட்டாரா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. அவங்க போட்டிருக்காங்க அப்படின்னா தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயம், ஹாய்மா, எனக்கு ஒரு ப்ரோ பண்ணியிருக்காரு கார்த்திகேயன்ட்டு. ஹாய்மா, எனக்கு உண்மையாகவே இந்த சோஷியல் மீடியா பிடிக்காது. அங்கே வீடியோ ரொ உங்கள் வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காரணம் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் உங்கள் பாப்பா சேர்ந்து வீடியோ போஸ்ட் பண்ணுறது பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும்மா. எனக்கும் பசங்க இருக்காங்க. என் ஒய்ஃப் என்னை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட போயிட்டா. பசங்களை நான் தான் வளர்க்குறேன். அம்மாவா எப்படி இருக்கணும்னு சொல்லி உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படி வளர்த்துருக்கீங்க. உங்கள் உங்கள் எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா நல்லபடியாக இருக்குது. உங்கள் உங்கள் ஹஸ்பண்டும் அப்படி கிடச்சிருக்காங்க. பல பொண்ணுங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்கும்போதே எப்படி இன்னொருத்தனை பார்க்குறாங்கன்னு தெரியலை. ஒரு ப்ரோ போட்டிருக்காரு. ப்ரோ இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் ப்ரோ. அது இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் புருஷனை எடுத்துகிட்டு போகிறது, அந்த அந்த இன்னொருத்தன் புருஷனுக்கு குழந்தைங்க இருக்கும், அவன் ஒரு ஃபேமிலியாக வாழ்ந்துட்டு இருப்பான். ஆனால் அதை பற்றிலாம் கவலை கிடையாது. ஆனால் அவனை எப்படியாவது இழுத்து நம்ம பக்கம் வச்சுக்கணும், அது எந்த வழியாக இருந்தாலும் சரி. ஏன்னா நமக்கு தேவை காசு வருது, பணம் வருது. ஸோ எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் அந்த ஆள் மேலேயே பழிய போட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ சொசைட்டி அப்படி தான் மாறிடுச்சு, நிறைய மாறிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப அசிங்கமான விஷயம். உங்களுக்குன்னு ஒரு லைஃப் தேவைப்படும். கண்டிப்பாக உங்களுக்கும் லைஃப்பை தேடுங்க, இப்படி இருக்காதீங்க. ஏன்னா உங்கள் குழந்தைங்கள பார்த்துக்கணும் அப்படின்னும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லைஃப் வேணும். பட் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு நல்ல பொண்ணாக பாருங்கள். பையனாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு லைஃப் அப்படின்னா டக்குன்னு போய் டிசைட் பண்ணிடாதீங்க. அந்த பொண்ணு எப்படிப்பட்டவ, அந்த பையன் எப்படிப்பட்டவன் விசாரிங்க. விசாரிக்காமல் உள்ளே போயிட்டு எல்லாத்தையும் நீங்கள் நம்மளோட உறவு நம்மளோட இது நினச்சி நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பின்னால் எல்லாத்தையும் வந்து ஒன்றும் இல்லாமல் நிற்காதீங்க. ஸோ அது ஒரு விஷயம் தான். அது பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி யோசிச்சு பண்ணுங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். இது அடுத்தவன் புருஷன்றதை விட அவங்களுக்கும் ஒரு ஃபேமிலி இருக்குது. எதுக்காக போய் இன்னொரு ஃபேமிலியை போய் அழிச்சு அந்த குடும்பத்தில் வாழ்ந்து அது நம்ம நல்லாவா இருப்போம்? நம்ம யோசிச்சு பாருங்கள், கண்டிப்பாக அது நல்லாவே இருக்காது. ஸோ என்னதான் நம்ம பண்ணாலுமே, அதாவது என்னமோ மேலேருந்து கடவுள் பார்த்துட்டே இருக்கான். நீ என்னதான் நீ பின்னால் பண்ணிட்டு உள்ளே வந்து நீ நல்லவ விஷயம் போட்டாலுமே நீ கெட்டவ கெட்டவ தான். அது யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா எல்லாத்துக்குமே தெரியும், எல்லாருமே கண்ணால் பார்க்குறாங்க அப்படின்னும் போது தெரியும். ஸோ அதனால் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் பிளாங்காக நம்பிடாதீங்க. கண்ணால் பாருங்கள், கண்ணால் பார்க்குறத மட்டும் நம்புங்க. காதால் கேட்குறத கூட நீங்கள் நம்பாதீங்க. கண் இப்படிலாம் இருக்காங்க. ஸோ பார்ப்போம். இந்த எனக்கு மெசேஜ் பண்ண லேடி ஒருத்தவங்க இருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த பொண்ணு யாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும். எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்கும். ஒரு பதினாலு வயசில் எனக்கு இவ்வளோ கமெண்ட் வந்தது. அதெல்லாம் பார்க்கும்போது ஓகேன்ற மாதிரி இருந்தது. இந்த பதினாலு வயசு பொண்ணு இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்குன்றது யாருன்னு தெரியல. அந்த சிஸ்டர்கிட்டயே நான் வந்து நான் இன்னும் அந்த சிஸ்டர்கிட்ட பேசலை, மெசேஜ் தான் பண்ணாங்க. பார்த்தேன், யாருன்னு கேட்போம், யார் அந்த பொண்ணு ஒரு பதினாலு வயசுல ஒரு லவ் இதெல்லாம் இருக்குன்னா, இவ்வளோ விஷயம் நடக்கிற இடத்துல நம்ம பிள்ளைங்க பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை சிஸ்டர். அதனால நீங்கள் இதெல்லாம் ஒரி பண்ணிக்காதீங்க. பண்ணுறவங்க எல்லாருமே விஷயமும் சில விஷயம் பண்ணுவாங்க, அதெல்லாம் யோசிக்காதீங்க. என் பொண்ணு இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க யோசிக்க. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு விஷயம் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா இதை வந்து யாருமே வந்து என்னதான் சொல்கிறாங்க, ஐயோ என்னை பற்றி தான் பேசுகிறாங்கலாம் யாருமே தவறாக யோசிக்க வேணாம். எனக்காக வந்த கமெண்ட்டு, என் கமெண்ட் என்னென்ன வந்திருக்குங்கிறத நான் சைடில் போஸ்ட் பண்ணுறேன். என்னை கேள்வி கேட்குறவங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன், அவ்வளோதான். ஏன்னா சில பேர் வந்து கூட சுற்றுங்க, சில செவ்வாழைங்க. அதாவது நம்ம ஒரு விஷயத்த பண்ணுவோம், உன்னை பற்றி தான் பேசுகிறாங்க அப்படின்னு உசுப்பேத்துறது, உன்னை பற்றி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு உசுப்பேத்தி விடுறது, ஓ என்னை பற்றி தான் பேசுகிறாங்களா அப்படின்னு தனக்கு தானே பெருமை பீத்திக்கிறது, இந்த மாதிரி விஷயம் நிறைய பேர் பண்ணுவாங்க. சத்தியமாக சொல்கிறேன், அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்மளோட பேஜில் அந்த மாதிரி விஷயம் நம்ம என்றைக்குமே போட மாட்டோம். யாரையுமே நம்ம கார்னர் பண்ணுறதோ யாரை பற்றியும் பேசுகிறதோ. இப்போ ஒரு சிஸ்டர் சொன்னாங்களே, உங்கள் பேஜில் யாரை பற்றியுமே நீங்கள் போட மாட்டீங்க, உங்களை பற்றி மட்டும் போடுறீங்க, அதுதான் உண்மை. எங்களை பற்றி போடுவோம், எனக்கு என்ன தோணுதோ நாங்கள் பேசுவோம், அவ்வளோதான். சரிங்களா? தயவு செஞ்சு நீங்கள் எதை பற்றி யோசிக்காதீங்க, ஹாப்பியாக இருங்க. ஸோ நமக்கு வந்து கமெண்ட் படித்தோம்ல, அந்த கமெண்ட்டுக்கான ரிப்ளை தான் கொடுத்துட்டு இருந்தேன் நான். ஒரு பதினாலு வயசில் ஒரு பொண்ணு அத்தனை லவ்வு இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கு, அதெல்லாம் நான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம்.
நீ என்ன நினைக்கிற அதை பற்றி? என்னடா சிரிக்கிற?
<laughs> அதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தானே குழந்தைங்க பார்த்து பண்ணும். நம்ம நல்லவங்களாக இருந்தால் குழந்தையும் நல்லபடியாக வளரும். யார் கேட்டா?
எனக்கு ஒருத்தவங்க மெசேஜ் போட்டிருக்காங்க, நீங்கள் எப்படி தான் இருக்கீங்கல்ல சிஸ்டர், கண்டிப்பாக எனக்கு எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க பொண்ணுக்கு பதினாலு வயசு தான் ஆகுது, இத்தனை பேரை லவ் பண்ணியிருக்கு, ஒரு பப்ளிக் பிளேஸில் கிஸ் பண்ணியிருக்கு, ஒரு அம்மா வெளியே போனோடனே சாவி எடுத்து பெட்ரூமில் அந்த பையனை உட்கார வச்சு பேசியிருக்கு, அண்ணா அண்ணான்னு சொன்ன ஒரு பையனை பேசியிருக்கு. ஒரு ஓவரால் பீரோவே அந்த பொண்ணோட கண்ட்ரோல் ஆமா.
ம்.
அவ்வளோ லவ் லெட்டர், அவ்வளோ பாய் ஃப்ரெண்டோட கிஃப்டெல்லாம் வச்சுருக்குமா.
அது உனக்கு தெரிஞ்ச சர்க்கிளா?
ஆ எனக்கு தெரியல, இல்லை நார்மலாக வந்த கமெண்ட் எனக்கு ஆக்சுவலி மெசேஜ் வந்தது.
தெரிஞ்சவங்களா?
எனக்கு அந்த மாதிரி சர்க்கிளில் நமக்குலாம் ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறதே இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பே வச்சுக்கிறது கிடையாது.
யார் அது? அப்படி அவங்களே சொன்னாங்களா? அவங்க பொண்ணை பற்றியா?
ம் என்கிட்ட சொன்ன அவங்க பொண்ணு இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி இருக்குது சிஸ்டர், நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் வந்து அவங்கக்கிட்ட இந்த ரிப்ளை இருக்கணும் அப்படின்னு நான் வந்து டிப்ஸ் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட கேட்குறாங்க.
தெரிஞ்சவங்களா?
இந்த பொண்ணுக்கு நம்ம என்ன டிப்ஸ் கொடுக்குறது? இந்த பொண்ணு தெரிஞ்சு பண்ணுதுன்னு தான் நான் சொல்லணும், கரெக்டா?
அந்த பொண்ணு நம்மள டிப்ஸ் டிப்ஸ் கொடுக்க சொல்கிறாங்க.
ஒரு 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 லேடி, அந்த லேடி அதாவது தப்பு பண்ண பொண்ணு பொண்ணோட அம்மாவுக்கு தெரிஞ்சவங்களாம். அந்த லேடி வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க நீங்கள் சொல்லுங்கள் சிஸ்டர், கண்டிப்பாக இந்த இதை வந்து நான் அந்த பொண்ணுக்கோட பொண்ணோட அம்மா கிட்ட போய் நான் சொல்கிறேன், கன்வே பண்ணுறேன்.
சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது.
கரெக்ட்
அது திருந்தாது. ஒன்றும் ஒன்றும் நீங்கள் போயிட்டு அதை போய் சொல்லி இது பண்ணி அது அவங்க வீட்டில் அவங்க பாட்டி எல்லாருமே சொல் சொன்னாலும் கேட்காத பொண்ணுங்க பக்கத்து வீட்டு நம்ம போய் சொன்னால் கேட்கவா செய்யும்?
கரெக்ட். பெத்த அம்மாவே மொத்த தூக்கி அடிக்குதான்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, அப்படியே விட்டுடணும்.
நான் இல்லைங்க, யாருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வேணா போடுறேன் ஷுவராக. ஏன்னா எனக்கே சீரியஸாக ரொம்ப ஆர்வமாக இருக்குது அந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சுக்கணும். எனக்கு கமெண்ட் பண்ணவங்களோட அந்த மெசேஜ் பண்ணவங்களோட லேடி கிட்ட நான் கேட்குறேன். முடிஞ்சால் நான் கண்டிப்பாக யாருன்னு டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக நான் கொடுக்குறேங்க. ஏன்னா எங்களுக்கே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. யாரா பதினாலு வயசில் ஒரு முறத்தை தூக்கி அடித்து நாலு பேரை லவ் பண்ணி எனக்கு சீ இவ்வளோ கமெண்ட் எனக்கு வந்திருக்கு. நீங்கள் கேட்குறீங்க, இது என்னால் ஏற்றுக்கவே முடியல. இதெல்லாம் வந்து ரொம்ப தப்பான விஷயம். அந்த அம்மாவுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இல்லை அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, அது வந்து அந்த பொண்ணோட மனசுல இவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்கு.
இல்லை இல்லை, குழந்தைய நம்ம அந்தளவுக்கு கேர் பண்ணாமல் விட்டது தான்.
கரெக்டு
ஒரு குழந்தையா ஃபஸ்ட்டு இப்போ தீக்ஷு வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்கன்னா என்னென்ன நடந்தது, அந்த ஸ்கூலில் என்னென்ன நடந்தது, அப்படி எல்லாமே ஒரு நம்ம அதெல்லாமே காது குத்து கேட்கணும். குழந்தைங்க பேசுறதை காது குத்து கேட்கணும். ஏன்னா அதை விட்டுட்டு ஏப்பா அப்படிக்கா உனக்கு வேலை இல்லை, எனக்கு வேலை இருக்குது, சும்மா வந்து நை நைன்ட்டு இருக்காத, போ போய் படி போ, அது சொல்கிறது மட்டும் பொறுப்பு கிடையாது. அன்பாக சொல்லி படிக்க சொல்லணும். அவங்க சொ பேசுகிறத காது குத்து கேட்கணும். அப்படி தான் நாளைக்கு வந்து அவங்க ஸ்கூலில் எதனா நடந்தாலுமே இது அம்மாட்ட சொன்னால் கத்துவாங்க, இதை சொன்னால் திட்டுவாங்கன்றதுனால மறைக்க தோணும். ஃபஸ்ட்டு சொல்ல விடணும். அப்போ தான் நாளைக்கு என்ன நடந்தாலுமே சின்ன விஷயம்னாலுமே நம்ம சொல்கிறவங்க பெரிய விஷயம் பயம் வந்துச்சுன்னா வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க.
கரெக்டு
சொன்னதுக்கப்புறம் தான் சரிம்மா விடுமா, இது அம்மாட்ட நம்ம சொல்லியே ஆகணும்னு அவங்களுக்கு தோணும். அது தோண வைக்கணும்னா முதல்ல ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும். ஃப்ரெண்ட்லியாக இருந்துட்டு ஜாலியாக விளையாடி ஃப்ரெண்ட்லியாக இருந்தோன்னா நம்ம நம்பி விடலாம் குழந்தைங்கள. என்ன வேணால் போய் பண்ணிட்டு வாமா, நான் உன் மேலே நம்பிக்கை வச்சுருக்கேம்மா போம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்னு வச்சுங்களேன். இப்போது தீக்ஷுக்கு வந்து தப்பான ஒரு ப்ரப்போசல் சும்மா சொல்கிறேன் பொதுவாக, அப்படி நடந்தாலுமே ஸ்கூல்லேயும் சரி காலேஜ் போனாலும் சரி, அதை ஃபஸ்ட்டு அந்த பையன்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட வந்து சொல்லிருவாங்க. எனக்கு இந்த மாதிரி ஸ்கூலில் ஒருத்தன் பண்ணால், காலேஜில் ஒருத்தன் பண்ணான் அப்படின்றத நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளோ நம்ம ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம்.
ஃப்ரீடம் கொடுத்துருக்கோம்.
அது இப்போ இப்போ நான் கொடுத்தனும் இல்லை, நான் இவங்களுக்கு ஃப்ரெண்டாக இருக்கும்போதே அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவேன். பாப்பா இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் இது பண்ணணும். இவங்க சொல்கிறது இல்லாமல் நானும் எடுத்து இவங்க கத்தி சொன்னாலுமே நான் அதை பொறுமையாக சொல்லுவேன். ஒரு டைம் இவங்க பொறுமையாக சொல்லுவாங்க, அது கேட்காத பட்சத்தில் கொஞ்சம் கத்துவாங்க. நம்ம வீட்லேயுமே அந்த சண்டை இது எல்லாமே வரதான் செய்யும். குழந்தைங்க சின்ன சின்ன தப்பு தான் பண்ண செய்யும். அதெல்லாம் நம்ம வீடு பர்ஃபெக்டாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. சின்ன சின்னது வரதான் செய்யும். ஆனால் அது நம்ம அணுகுமுறை தான் இருக்குது, நம்ம குழந்தைகிட்ட சொல்கிற விதம் தான் இருக்குது.
சொல்கிற விதம் கரெக்டு.
அப்படி தான் இருக்குது. அது சொல்லிட்டோன்னா குழந்தைங்களுக்கு நல்லாவே எடுத்துப்பாங்க.
எங்கேயுமே பாப்பா பார்த்தீங்கன்னா டைமுக்கு தூங்க மாட்டா. தினமும் அதுக்கு சண்டை வரும். ஷார்ப்பாக தூங்க மாட்டா, லேட்டாக தூங்குவா. அதுக்கே நான் சண்டை போடுவேன், திட்டுவேன், மிரட்டுவேன், அடிப்பேன், கத்துவேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். பட் அதெல்லாமே நம்ம சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது.
அது அது குழந்தைய சொல்லி தப்பு கிடையாது. ஏன்னா அவங்க அன்டைமில் ஷூட் போயிட்டு வரும்போது, அது இவங்க ரெண்டு பேர் தனியாக இருக்கும்போது அது பழகிடுச்சு.
கரெக்டு.
இப்போ அவங்க தனியாக தூங்க மாட்டாங்க, அம்மா இருந்தால் தான் தூங்குற பழக்கம் வந்துட்டுக்கப்புறம். இப்போது நான் எனக்கு வேலையாக இருக்குது தீக்ஷு, நான் கொரியர் போடணுன்னு தூங்குன்னு சொன்னால் அந்த பழக்கம் திடீர்னு வரல.
ம் கரெக்ட்.
அதை நான் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து சொல்லிகிட்ருக்கேன்.
அ சீக்கிரம் தூங்குனாதாம்மா, இல்லைனா கருவிழி வரும்.
ஆமா.
இந்த மாரி ப்ராப்ளம் வரும். அது ஷூட்டிங்கில ரொம்ப பாதிக்கும். ஒரு வாரமா தூங்குறாங்க.
சொல்லி சொல்லி ஒரு வாரமா நம்ம சொல்லி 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 கொஞ்சம் கரெக்டா தூங்க ஆரம்பிக்கிறா.
அது சொல்ற விதம்னு இருக்குல்ல. குழந்தைங்களுக்கு நாளை இந்த மாரி நாளைக்கு இந்த மாரி பிரச்சனை வரும். நீ தான் அத சந்திக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்
ஏன்னா அந்த விஷயம் என்னால தான் கேட்டா. நானே ஒத்துப்பேன். ஏன்னா வந்து நான் கரெக்ட் டைம்க்கு தூங்க வைக்க மாட்டேன். ஏன்னா எனக்கு வேலை இருக்கு. நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஒர்க்கை பார்ப்பேன், அதை பண்ணுவேன். அப்புறம் இவளை தூங்க விடாம என் ஒர்க்கை பார்த்துட்டு நான் கரெக்டாக இது பண்ண மாட்டேன்.
அப்ப அது தப்புன்னு சொல்ல முடியாது. அது
இல்ல அந்த ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். அப்ப நம்மளை பார்த்து தான் குழந்தைங்க கெட்டு போறாங்கன்ற ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு இது ஒரு உதாரணம்.
இல்ல அப்ப யாருமே இல்லல்ல. தொண யாருமே இல்ல.
கரெக்ட்.
நீ தான் அவங்களுக்கு சாப்பாடு குடுக்கணும்.
ஆமா.
அவங்க தான் உங்ககிட்ட வரணும். ரெண்டு பேர் தான் ஆறுதலு. ரெண்டு பேர் தான் பேச்சு துணை. அப்படின்னும்போது குழந்தைங்க வந்து அம்மா இருந்தா தான் தூக்கம் வருன்ற மாரி போயிடும்.
ஸோ இதுதான்.
இப்ப பரவால்ல. இப்ப நான் நான் இருக்கேன், பாட்டி இருக்காங்க, அங்க பாட்டி இருக்காங்க.
ஆமா.
ஸோ பேசிட்டு நீ பாட்டுக்கு தூங்கலாமான்னு. இப்ப நான் வந்து இவங்க கொரியர் போட்டுன்னு இருக்கும்போதெல்லாம் போட்டுட்டு இருக்கும்போது நான் வந்து அவங்களுக்கு ஒரு வீடியோஸ் வச்சு தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என் பக்கத்துல உ உட்கார வச்சு நான் தூங்க வச்சுட்டு இவங்க அவங்க ஒர்க்க பார்க்குறாங்க.
ஆமா. ஆமா.
ஸோ அப்போ இப்போ என் கூட படுத்து தூங்குறாங்க. அவங்க தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் டிஃபன் சாப்பிட்றேன். அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ.
ஆமா. ஸோ அதாங்க நம்ம என்ன பண்றோங்கிறதாங்க குழந்தைங்க பண்ணுவாங்க. டிப்ஸுங்கிறது இதுதாங்க எங்களோட பர்சனல் டிப்ஸ்ன்னு நாங்கள் இதுதான் நாங்கள் சொல்லுவோம். ஸோ நாங்கள்
அதனால போயிட்டு அடுத்தவங்க இதில் போயிட்டு நம்ம அந்த மாதிரி இருக்கிற இதில் நம்ம போயிட்டு நுழைஞ்சு அவங்களுக்கு அட்வைஸ்லாம் ஆமா அது எனக்கு இதுவே வேண்டாம் தான்.
ஆமா. ஏன்னா நம்ம அந்த டாபிக் நம்ம பேசுனது இல்லை. நம்ம நம்மளோட பேஜை பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டாக்ஸிக் டாபிக்ஸ் அப்படின்ற மாதிரி போயிடும். பட் அதை நம்ம பண்ண மாட்டோம். பட் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணவங்களுக்காகவும் மெசேஜ் பண்ணவங்களுக்காகவும் தான் இந்த மெசேஜ்.
அன்னைக்கு ஒருத்தவங்க ஒரு ஃபோன் பண்ணாங்க. நான் தான் அட்டன் பண்ணேன். என்ன ஊர்மா அது?
எந்த ஊர்ப்பா?
கன்னியாகுமரி பக்கத்தில்.
ஆ, ராமநாதபுரம்.
ஆஹா, ராமேஸ்வரம்.
ராமன் ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம். அவங்க ஸ்லாங்கு, அவங்க பேசுனது, உங்கள் மூணு பேருமே எனக்கு பிடிக்கும். நல்லா பார்த்துட்ருக்கேன். நல்லா சந்தோஷமாக இருக்குது உங்கள் ஃபேமிலியை பார்க்கும்போது. அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்காங்கல்ல, நம்மளை நேசிக்கிற ஆளுங்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்காக தான் இது.
ஆமா, கரெக்ட்.
அட் அட்வைஸ்ன்னு இல்லை, அவங்கள நமக்கு பெரியவங்களாம் இருக்காங்க.
ஆமா ஆமா.
நம்மளை போய் நம்மளை இப்போ நம்மளோட வயசானவங்களாம் வீடியோ பார்க்குறாங்க. அவங்களுக்குலாம் நம்ம அட்வைஸ் பண்ணணும். அவங்களுக்கு நம்ம வாழ்க்கையை எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்கறதுலாம் நம்மளுக்கு அந்த ஏஜும் இல்லை, அந்த பக்குவமும் இல்லை.
அவங்கள பார்த்து நம்ம கத்துக்கிறோம் நிறைய விஷயம்.
அவங்கள பார்த்து நம்மளை கற்றுக்குறோம். அவங்கள அவங்களுக்கான இது கிடையாது இது.
நம்மளை கேட்கறவங்களுக்கு. ஆமா
அவங்களுக்கான பதிவு கிடையாது. அவங்கள பார்த்தா நம்ம கற்றுக்குறோம் நிறைய. இது சும்மா ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
இப்படி இருக்கக்கூடாது குழந்தைங்கிட்ட இப்படி அப்படிப்பட்டவங்களே அவ்வளோ வயசானவங்களுமே
இப்படிப்பட்ட பொண்ணுங்களும் இருக்காங்க, இப்படிப்பட்ட குழந்தைங்களும் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி தான்.
அதனால அந்த மாதிரி தப்பாக எடுத்துக்காங்க. பெரியவங்களுக்கே நாங்கள் சொல்கிறோம் தப்பாக எடுத்துக்க தேவையில்ல.
ஆமா. ம்.
அவங்ககிட்டேருந்து தான் நான் கற்றுக்குறேன். அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்கல்ல, அவங்ககிட்டேருந்து நம்ம கற்றுக்குறோம். அவங்க சொன்ன வார்த்தைகள்லாம் அன்றைக்கி வீட்டுக்கு வாங்க, ராமேஸ்வரம் வந்தால் வாங்க அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம். ஆக்சுவலி அவங்க தங்கச்சி மாதிரி நான் இருக்கேன்னு தானே சொன்னாங்க.
ஆ.
அவங்க சிஸ்டர் லாஸ்ட் தங்கச்சி மாதிரி என்னோட ஃபேஸ் இருக்கு, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்க அந்த அக்கா. ஸோ அவங்க நிறைய ஆர்டர் பண்ணியிருக்காங்க நம்ம கிட்ட. ஸோ இதுதாங்க நம்ம யாரை பற்றியும் நம்ம வந்து இது சீரியஸாகவே எனக்கு இவங்க இவங்கெல்லாம் வந்து இப்போ எனக்கு கமெண்ட் பண்ணவங்கள யாருன்னு கூட தெரியாது எனக்கு. யாரோ ஒருத்தவங்க பட் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நம்ம ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியாது. சில பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைங்களை வளர்க்குற விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மெசேஜில் வந்து என்னால் மெசேஜ் பண்ண முடியலக்கா, ஏன்னா நான் வந்து சோஷியல் மீடியா சும்மா ஜென்ரலாக தான் யூஸ் பண்ணுறேன், அதனால தான் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறவங்களுக்கும் இந்த ரிப்ளை உங்களுக்கு கரெக்டாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து அதில் போடுறீங்க, சில பேர் மெசேஜ் பண்ணுறீங்க, சில பேர் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறீங்க, சில பேர் பப்ளிக் கமெண்ட்டே போடுறீங்க. ஸோ உங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து இதுக்கான ஒரு பதிலாக இருக்கும், சரிங்களா? இதுக்கு தேவைப்பட்டவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க, தேவைப்படாதவங்க தள்ளி விட்டுட்டு போயிடுங்க. இதை பார்க்கணுங்கிறது எதுவும் கிடையாது. கண்டிப்பாக இது எனக்கு தெரிஞ்சது யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் நான் சொல்லுவேங்க. So thank you so much. இந்த மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய வீடியோஸ் நம்ம அஃபோர்டபுள் ப்ரைஸில் நிறைய போட்டுட்ருக்கோம். இதுக்கு அடுத்து நிறைய வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ தலை தீபாவளி வருது, பாப்பாவுக்கு ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம், அந்த வீடியோ வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட வீடியோஸு வீட்டில் தினமும் நாங்கள் ஃபன் பண்ணிட்டு இருப்போம். ஸோ அந்த வீடியோ போட்டிருக்கேன், போடுவேன். ஆல்ரெடி நான் ப்ராங்க் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.